ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா மன்னார்குடியோட டெம்ப்ரவரி பஸ் ஸ்டாண்ட்லாம் நிற்கிறோம். இன்னும் ஒரு சில நாட்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் அந்த பஸ் ஸ்டாண்ட் செயல்படும். அதுக்கப்புறம் புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்க அந்த பழைய பஸ் ஸ்டாண்ட்லாம் இருந்துச்சு, ரெண்டு பஸ் ஸ்டாண்ட் இருந்துச்சு, அந்த ஏரியாவுக்கு போயிடும். Mini bus, Appu, government bus, Mannar depot, இது கிராஸ் ஆகிறது கும்பகோணம் டெப்போ, பட்டுக்கோட்டை போகுது. அப்படியே அது மன்னார்குடி சென்னை, மன்னார்குடி டெப்போ, வேதாரண்யம் திருச்சி, வேதாரண்யம் டெப்போ. மன்னார்குடியை பொறுத்தளவு மோஸ்ட்லி சிஆர்சி தான். கேடிபி, அறந்தாங்கி டு கும்பகோணம் வழி பட்டுக்கோட்டை, மன்னார்குடி. அப்படியே அந்த பக்கம் போய் பார்ப்போம். கேடிபி பக்கத்தில் விசாலாட்சி, மயிலாடுதுறை டு பட்டுக்கோட்டை, அப்புறம் கும்பகோணம் டு பட்டுக்கோட்டை ஒரு வண்டி ஒன்று வருது, பட்டுக்கோட்டை பிரான்ச் வண்டி. இது நாகப்பட்டினம் போகுது. வேளாங்கண்ணி மதுரைன்னு ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்கு, ஆனால் மன்னார்குடி தான் நாகப்பட்டினம் போகுது. இது மன்னார்குடி தஞ்சாவூர், அப்புறம் பிஎல்எஸ் ஒரத்தநாடு, அப்புறம் திருமக்கோட்டைன்னு ஒரு டவுன் பஸ் நிற்கிது. அப்புறம் அரசி கருப்பையா, கும்பகோணம் டு பட்டுக்கோட்டை, அப்புறம் நல்லிக்கோட்டை, அப்புறம்லாம் சென்னை பஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நிற்கிது. விரைவில் விடை பெற்றோம். ரெண்டு பஸ் ஸ்டாண்டாக இருந்தது, இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்டாக மாற்றிருக்காங்க. முன்னாடி திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, கும்பகோணம், தஞ்சாவூர் போகிற லைன்லாம் ஒரு டேரக்ஷன்லையும், ஒரத்தநாடு, திருவாரூர், அப்புறம் வில்லேஜுக்கு போகிறதுக்குலாம் ஒரு டேரக்ஷன் நிற்கும். அங்கே பழைய பஸ் ஸ்டாண்டு இருந்தப்போ சொல்கிறேன், ஆப்போசிட்டில். இப்போ ரெண்டு பஸ் ஸ்டாண்டுமே மெர்ஜ் பண்ணி ஒரே பஸ் ஸ்டாண்டாக கட்டிட்டாங்க. ஃபியூ டேஸில் இந்த பஸ் ஸ்டாண்டு க்ளோஸ் ஆகி முடிஞ்சிடும். அது ஓப்பன் பண்ணிடுவாங்க, இதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அங்கே ஒரு ஜெயராஜ்னு ஒரு பஸ் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிச்சுக்குவோம் வீடியோவை.